மகாராஷ்டிராவில் விரைவில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மகளிருக்கு மாதம் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கும் திட்டம் ஜூலையில் தொடங்கப்படும் என அம்மாநில நிதியமைச்சர் அஜித் பவார் அறிவித்துள்ளார். மகாராஷ்டிராவில் பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிதியமைச்சர் அஜித் பவார், மாநிலத்தில் இருபத்தோரு வயது முதல் அறுபது வயது வரையிலான பெண்களுக்கு மாதம் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் திட்டம் ஜூலையில் தொடங்கப்படும் என்றார். முதல்வர் அன்னபூர்ணா திட்டத்தில் ஐந்து உறுப்பினர்களை கொண்ட குடும்பத்திற்கு ஆண்டுக்கு மூன்று எரிவாயு சிலிண்டர்கள் இலவசமாக வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். பருத்தி, சோயாபீன்ஸ் பயிர்களுக்கு ஹெக்டருக்கு ஐந்தாயிரம் ரூபாய் போனஸ் வழங்கப்படும். ஜூலை ஒன்றாம் தேதிக்கு பிறகு பால் விவசாயிகளுக்கு லிட்டர் பாலுக்கு ஐந்து ரூபாய் போனஸ் வழங்கப்படும் என்றார். விலங்குகள் தாக்குதலில் உயிரிழப்போர் குடும்பத்திற்கு வழங்கப்படும் உதவித்தொகை இருபது லட்சம் ரூபாயிலிருந்து இருபத்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் அறிவித்துள்ளார். நாற்பத்தி நான்கு லட்ச விவசாயிகளின் மின்கட்டண பாக்கி தள்ளுபடி செய்தவர் பத்தாயிரம் பெண்களுக்கு பிங்க் மின்சார ஆட்டோ வழங்கப்படும் எனவும் கூறியிருக்கிறார். மகாராஷ்டிராவில் விரைவில் சட்டப்பேரவை தேர்தல் நடக்க உள்ள நிலையில் பாஜக கூட்டணி அரசு கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை அறிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.